Hello friends, welcome to our channel. என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா ஃப்ரெண்ட்ஸ், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆயுத பூஜை வேறு வருது, அதனால் நம்ம க்ளீன் பண்ணி டெய்லர் ஷாப்லாம் க்ளீன் பண்ணி பூஜை பண்ணுறதுக்காக. இது பார்த்தா இவ்வளோ க்ளீனாக இருக்குதுன்னு பார்க்காதீங்க. இதை பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு நாள் ஃபுல்லாக ஆயிடுச்சு. ஃபுல்லாக ஆயிலெலாம் மாற்றி ஃபுல்லாக க்ளீன் பண்ண ஒரு நாள் ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா எப்படி இருந்ததுன்னா இந்த மாதிரி தான் நைட்டு ஃபுல்லாக உட்காந்து தீபாவளி வரு வருது, அதனால் தைக்கிறதெல்லாம் நிறையா இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் நைட்டு தைச்சிட்டு காலையில் க்ளீன் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு போயிட்டு இப்போ காலையில் ஃபுல்லாக அதை பூரா ட்ரெஸ்ஸு இந்த மெட்டீரியல் எல்லாத்தையும் தைச்சது தனியாக எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு, இதுலலாம் பார்த்திங்கன்னா நம்ம தைக்கும்போது ஏதாவது ஸ்டோன் உள்ள ட்ரெஸ் இருக்கும், அதனால் அந்த கரெக்டாக நம்ம ஊசியில் அந்த ஸ்டோன் இருக்க இடம் வந்துச்சுன்னா ஊசி உடஞ்சிரும். அதனால் அந்த ஸ்டோன் உள்ள ட்ரெஸ்லாம் அந்த ஒரு ஸ்டோனை அப்படி எடுத்து எடுத்து இந்த சைடில் வச்சதே ஃபுல்லாகிடுச்சு. அதையவே க்ளீன் பண்ணிவிட்டு கீழே போட்டாலும் நம்ம தான் நடக்கும்போது குத்திரும், அதனால் ஓரத்தில் அப்போதைக்கு வச்சிடுறதுக்கு அந்த சைடில் அந்த குழியாட்டம் இருக்கிறதை யூஸ் பண்ணிவிட்டு விடுவேன் இந்த மாதிரி. அதே போல் இந்த சைடில் இந்த இடுக்கு இந்த பாபின் சுற்றுற இடத்துலலாம் நம்ம துணியோ ப்ரஷ் இந்த மாதிரி வச்சு தேய்ச்சா போகாது. இந்த மாதிரி குட்டியாக ப்ரஷ் வச்சு நல்லா தொடச்சோம்னா க்ளீன் ஆயிரும். கரெக்டாக அந்த ஹோல்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இடமும் கரெக்டாக நம்ம எதையுமே விட்டுறாமல் க்ளீன் பண்ணிட்டு போகணும். ஒவ்வொரு சைடாக க்ளீன் பண்ணிட்டு போனால் தான் கரெக்டாக எல்லாமே க்ளீனாக இருக்கும். மோஸ்ட்லி இப்படி தான் க்ளீன் பண்ணி வைப்போம். ஆனால் எப்படி இருந்தாலும் டஸ்ட்டு வரதான் செய்யும். ஆனால் அந்த ஆயுத பூஜை எதுக்காக வருதுன்னா இந்த மாதிரி நம்ம மிஷினுக்கும் ரெஸ்ட்டு கொடுக்கணும். அதே போல் நல்லா இப்போ பார்த்திங்கன்னா இதை சொல்லி நான் மிஷினோட ஆயிலையும் மாற்றிடலான்னு சொல்லிட்டு இதை அப்படியே லைட்டாக சாய்ச்சிட்டோம்னா போதும். இந்த ஆயில் வந்து ஒரு சிலருக்கு நல்லாவே கருப்பு கலர் ஆயிரும். நான் அதுக்கு முன்னாடியேவும் எடுத்துடலான்னு சொல்லிட்டு க்ரீன் கலர் அப்படியே ரொம்ப நாள் அப்போ வச்சுருந்தாங்கன்னா அந்த ஆயில் கலர் பயங்கரமாக கருப்பாயிரும். ஒரு மாதிரி பாசம் பிடிச்ச மாதிரி ஒரு மாதிரி அது ரொம்ப மிஷின் வந்து வேன் வீணாக போயிடும் சீக்கிரமாக. மோஸ்ட்லி நான் இப்போ இப்போ மாற்றியே நான் கரெக்டாக ஒன் இயர் ஆயிடுச்சு. ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவையாவது பார்த்திங்கன்னா கரெக்டாக இதில் வந்து ஹை லோன்னு இருக்கும்.
நம்ம இந்த இது ஆயிலில் பார்த்தீங்கன்னா அந்த இதில் டஸ்ட்டு பார்த்திங்கன்னா கருப்பாக கொஞ்சமாக படிஞ்சு வந்திருக்கு. நம்ம துணி தைக்கிறதெல்லாம் அப்படியே இந்த சின்ன சின்ன இந்த ஹோலில் இந்த மாதிரி ஜிகினா சின்ன சின்ன பீஸு அப்படியே நம்ம இந்த ஜருகை துணியெலாம் ஒரு சிலது கட் பண்ணும்போது அதோட குட்டி குட்டி பிசுறு மாதிரி இருக்கிறதெல்லாம் இது வழியாக போயிட்டு அந்த சைடில் இடுக்குக்குள்ளே வழியாக போயிட்டுரும். எப்படின்னாலும் போயிடும். நம்ம என்னதான் வேறு இடத்துல கட் பண்ணி தைக்கும்போது ஒரு சில இதெல்லாம் இங்கே வந்து கட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி போயே பார்த்திங்கன்னா இங்கே வந்து இந்த பள்ளத்தில் இவ்வளோ டஸ்ட்டு இருக்குது. இந்த ஆயில் இருக்கிறதெல்லாம் லப்பர் போட்டு க்ளோஸ் பண்ணியிருக்கிறதுனால அங்கிட்டு உள்ளே போகாது. இது என் பையனும் நானும், அவன் பையன் க்ளீன் பண்ண அவன் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணான். ஃபுல்லாக கரெக்டாக பாபின் கேஸ் மாற்ற இடத்துல கீழே பார்த்திங்கன்னா ஒரு காட்டன் கிளாத்தை வச்சு அது கொஞ்சம் ஃபுல்லாக அந்த குட்டி குட்டி பிசுறாக இருக்குது. அது அப்படியே ஒரு காட்டன் கிளாத்தை வச்சு அப்படியே வச்சு நம்ம எடுத்துட்டாலே வந்துடும். ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் லைட்டாக ஆயிலோடு இருக்கிறதுனால நமக்கு எடுக்க ஈஸியாகிடுச்சு. ஒரு மாதிரி பார்த்திங்கன்னா இவ்வளோ டஸ்ட்டு இப்படி ஒவ்வொரு து துணியை யூஸ் பண்ணிவிட்டு எடுத்துட்டாலே அந்த ஃபுல்லாக காட்டன் கிளாத்தை வச்சு எடுத்து தொடச்சி எடுத்துட்டோம்னா ஈஸியாக வந்துடும். இப்போ வந்து இந்த ஆயிலை வந்து நடுவில் இந்த இங்கே ஒரு ஸ்க்ரூ மாதிரி இருக்குது. அதுக்கு பக்கத்தில் ஒரு சின்னதாக மேக்னெட் ரவுண்டாக கருப்பு கலரில் இருக்குது பார்த்திங்கன்னா. அந்த மேக்னெட் வந்து எந்த டஸ்ட்டு இருந்தாலும் ஒரு மாதிரி அதில் ஃபில்டரில் போய் படாமல் இருக்கிறதுக்காக இதில் வச்சுருக்காங்க. இதில் பார்த்தீங்க பாருங்கள் எவ்வளோ கருப்பாயிருச்சு. ஆயிலெலாம் க்ளீனாக இருக்குது, ஆனால் இந்த மேக்னெட்டை சுற்றி கருப்பாக இருந்தது. அதையும் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒரு ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சுட்டு மேலே ஒரு சின்னதாக நட்டு இருக்கும், கீழே வந்து ஒரு எம்டி பாட்டில் வச்சு இந்த பழைய ஆயிலெலாம் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஆயில் வந்து நம்ம வேறு சின்ன மிஷினுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா தான் இருக்குது, அவ்வளோவா மோசமாக இல்லை. ஒரு சிலர்லாம் ரொம்ப கருப்பாக வச்சுருப்பாங்க, ஆனால் ப்யூர் ஒயிட்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா நம்ம இப்போ புது ஆயில் ஊற்றும் போது பார்த்திங்கன்னா இது வந்து அப்படியே தேங்காய் எண்ணெய் மாதிரி அவ்வளோ ஒயிட்டாக இருக்கும். மிஷின் ஆயில்னு சொல்லிட்டு, ஆனால் எந்த ஸ்மெல்லும் வரலை. இது என்ன ஆயில்னு தெரில, மிஷின் ஆயில்னு கேட்டு ஊற்றுறது தான் நமக்கு தெரியும். இது நேமு எனக்கு தெரியல சரியாக. பவர் மிஷினுக்கு நம்ம கேட்டோம்னா கம்பெனி நேம் சொல்லி கேட்டோம்னாலே கொடுத்துருவாங்க.
பார்த்திங்கன்னா லைட்டாக கொஞ்சமாக எல்லோ கலராக சேஞ்ச் ஆகிருக்கு. நம்ம ஆயில் வந்து அந்த ஹைக்கும் லோவருக்கும் இடையில இருந்தது. நம்ம அடிக்கடி செக் பண்ணிக்கணும் ஆயில் இருக்காண்டு. இது வந்து இப்போ புது ஆயிலு பார்த்திங்கன்னா இது அப்படியேவும் ஒயிட்டாக டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது. இதையும் நீட்டாக தொடச்சி எடுத்துட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ பளிச்சுன்னு க்ளீனாக ஆயிடுச்சு. அந்த ஸ்க்ரூ ட்ரைவரையும் இதில் நல்லா டைட்டாக ஹோல்ட் பண்ணி டைட்டாக போட்டுடணும். இது ஆயில் மாற்றுறது ரொம்ப ஈஸி தான். ஆனால் ஒவ்வொரு தடவையும் இது தெரியாமல் சர்வீஸ்க்கு முன்னாடிலாம் கூப்பிட்டு அவங்க வந்து வே வேறு எதுவும் பண்ண போகிறதில்ல, இதை சேஞ்ச் பண்ணுறதுக்கே ஃபைவ் ஹண்ட்ரட் சார்ஜ் பண்ணுவாங்க. நம்ம என் பையனுக்கு அவனுக்கு கொஞ்சம் நல்லா தெரியுதுன்றதுனால ஹெல்ப் பண்ணுவான். இது என்னமோ ரொம்ப கஷ்டம்னு நினச்சிக்கிட்டு நானேவும் அந்த வாங்கின கடையிலே அந்த அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லி கேட்டுக்கிட்டு இருப்பேன். இப்போ ஒவ்வொன்றா நம்ம அதுலேருந்து கற்றுக்கு சின்ன சின்னதாக எதுனாலும் எரர் வந்தாலும் கற்றுக்கிட்டு அதை என்ன பண்ணணும் அப்படின்னு சரி பண்ணுற மாதிரி இப்போ ஆயில் மாத்திரம் ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. அதில் கரெக்டாக நட்டும் போட்டுட்டு அந்த மேக்னெட்டும் கரெக்டாக அதிலே வச்சுட்டு இந்த ஆயிலையும் ஊற்றிடணும். ஆயில் பார்த்திங்கன்னா நல்லா ப்யூர் ஒயிட்டாக இருக்கும். நம்ம தண்ணி மாதிரியே தான் அந்த இருக்கும். பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு க்ளீனாக இருக்கும். இந்த இது பார்த்திங்கன்னா மூணு ஸ்டெப்ஸாக இருக்கும். பார்த்திங்கன்னா இந்த மேக்னெட் இருக்க இடம் நல்லா பள்ளமாக இருக்கும், அதை விட கொஞ்சம் மேலே இருக்கும், அதை விட கொஞ்சம் மேலே இருக்கும். இந்த மேக்னெட் இருக்க இடம் ஃபுல்லாகிட்டு அதுக்கு மேலே போயிடும், அதுக்கு மேலே போயிடும். மூணு ஸ்டெப்ஸாக இருக்குது. பார்த்திங்கன்னா நமக்கு மோஸ்ட்லி இந்த ஃபில்டர் அந்த இதுக்கிட்ட மோட்டார்கிட்ட தீர்றதுக்கு சான்ஸே கிடையாது. அங்கே இங்கே தீர்ந்தாலும் மேலேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வர்ற மாதிரி ஷேப்பாக கொண்டு வந்துருக்காங்க. இதை நல்லா ஸ்லோவாக திரும்பவும் இருந்த ஷேப்புக்கு வச்சுட்டு மோஸ்ட்லி ஒன் இயர்க்கு ஒன்ஸாவது மாற்றணும். அடிக்கடி நம்ம வந்து ஆயில் இருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு இந்த மேலே வந்து இதில் வந்து பபுள்ஸாக பாருங்கள். மோட்டார் நம்ம மிஷின் யூஸ் பண்ணும்போது இதில் பபுள்ஸ் நல்லா வரும், ஆயில் நல்லா கண்டிஷனாக இருந்துச்சுன்னா. இல்லைண்டா இதுலேயும் கலர் சேஞ்ச் ஆகி தெரியும். ஒரு மாதிரி ரொம்ப இதாக இருந்துச்சு, ரொம்ப ஆயில் மாற்றாமல் வச்சுருந்தோம்னா இந்த இதில் வந்து கிளாஸ் மாதிரி தான் இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா கருப்பாக ஒரு மாதிரி தெரியும். இந்த மாதிரி பபுள்ஸ் பபுள்ஸ் வராது.
நானே அதை பார்த்துட்டு தான் மாற்றினேன். ஆயில் சேஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம மோட்டார் ஆன் பண்ணிவிட்டு மிஷின் வந்து இந்த பவர்கிட்டயே ஆன் பண்ணிவிட்டு மெயினாக ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷமாவது பெடல் வந்து பண்ணணும். அதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஹையாக வச்சு பண்ணாமல் மீடியம் இதில் வச்சு பண்ணுனா தான் கரெக்டாக இருக்கும். மேக்ஸிமம் ஒரு தேர்ட்டி தான் வச்சுருக்கணும். தேர்ட்டி வச்சுட்டு நம்ம பெடலை வந்து மிதித்து அந்த மிதிக்கும் போது அந்த ஆயில் வந்து நல்லா இந்த புது ஆயில் ஃபுல்லாக நல்லா ஃபங்க்ஷன் ஆகிட்டு பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஃபங்க்ஷன் ஆகும்போது முன்னாடி வந்து ஆயில் சேஞ்ச் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி பபுள்ஸ் நின்றதுனால தான் நானே ஆயில் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். அதே போல் நம்மளுடைய ரொம்ப இதெல்லாம் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள மிஷினு, பழைய மிஷினானாலும் நல்லாவே தைக்கும், நல்லா கண்டிஷனாக இருக்கும். இந்த இடத்தையும் நல்லா நம்ம வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சிடலாம். அந்த நூல் கண்டி எல்லாமே கொஞ்சம் பக்கத்துலேயே வச்சுருப்பேன். எந்த எந்த மிஷின்னாலும் நம்ம வந்து எவ்வளோ வருஷம் ஆனாலும் நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து தான், நம்ம அதை பராமரிக்கிறதை பொறுத்து தான். மெயினாக இந்த லேஸ் எல்லா எல்லாத்தையும் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி வைக்கலாம்னு சொல்லிட்டு இந்த மிஷினுக்கும் ஆயில் ஊற்றி வச்சிடலாம். அதனால் இதையும் க்ளீன் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே நிறையா அந்த ஊசி இந்த மாதிரிலாம் இந்த மாதிரி தர்மாக்கோலில் குத்தி வச்சுருந்துருந்தேன். அதெல்லாம் எடுத்துகிட்டு இதையும் மிஷினை சாய்ச்சி பார்க்கலான்னு சொல்லிட்டு பார்த்தா இதில் வந்து தைக்கிற பிள்ளை வந்து ஒரே ஒரு நாள் ஆயில் வந்து ஊற்றலைன்னு சொல்லிட்டு, ஊற்றுனா உனக்கு தான் பெடல் போட ஈஸியாக இருக்கும்ப்பா அப்படின்னு சொன்னேன். அதுக்காக ஃபுல்லாக ஆயிலாக ஊற்றி நல்லா ஃபுல் பண்ணி வச்சுட்டு போயிருக்கு. பார்த்திங்கன்னா நல்லாவே ஃபுல்லாக ஆயிலாக இருக்குது. நல்லா இது ரொம்ப வருஷம் ஆனாலும் சூப்பராக தைக்கும். அதனால் இதுக்கும் லைட்டாக தொடச்சி விட்டு அங்கங்கே அந்த கரெக்டாக அந்த ஜாயின் பண்ணுற இடத்துலலாம் எங்கெங்கே அது வந்து நம்ம மூவ் பண்ணும்போது அது இதாகுதோ அந்த இடத்துல மெயினாக ஆயில் ஊற்றணும். ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மிஷினுக்கும் நல்லா தொடச்சி ஆயில் ஊற்றி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு நாளைக்கு நம்ம அதுக்கு மிஷினுக்கு ரெஸ்ட்டு கொடுக்குறோம். ஆயுத பூஜை வந்து பார்த்திங்கன்னா இது இதை சாக்க வச்சு மோஸ்ட்லி ஒரு சில வீட்டில் இதை சொல்லி நம்ம க்ளீன் பண்ணுறதுனால அந்த மிஷினும் ரொம்ப நாளைக்கு அதோட கண்டிஷ்னர் வந்து நல்லாயிருக்கும்.
எல்லா ஒரு ஃபங்க்ஷனும் எல்லா ஒரு பூஜையும் எல்லா ஏதோ ஒரு எந்த ஒரு இதுனாலும் அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. இதை சொல்லியாவது வீடை க்ளீன் பண்ணுறது அந்த மாதிரி மிஷின். இப்போ ஆயுத பூஜைக்குன்னு ஒரு நியூஸ் பேப்பர் அன்றைக்கி லீவு பார்த்திங்கன்னா வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாளும் அது ஓடிக்கிட்டே இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் கரெக்டாக அன்றைக்கி ஆயுத பூஜை அன்றைக்கி லீவு. அந்த மிஷினுக்கு ரெஸ்ட்டு வேணும்லன்னு சொல்லிட்டு ஒரு நாள் லீவு விட்டாச்சு. நம்ம எப்போவுமே ஆயில் ஊற்றிட்டு உடனே அப்படியேவும் புது துணியை வச்சு தைச்சிடக்கூடாது, ஏதாவது பழைய துணியை வச்சு தைக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன் பையன்கிட்ட. அப்படியாம்மா நான் தைச்சி பார்க்குறேன்னு சொல்லிட்டு சும்மா நூல் கோர்க்காமல் ஃபஸ்ட்டு அந்த ஆயில்லாம் அந்த வேஸ்ட் கிளாத்தில் வச்சு ஒரு தடவை சும்மா எம்டியாக தைச்சிட்டு அதுக்கப்புறம் அவனுக்கும் ஆசையாக இருந்தது போல், நான் எப்படி தைக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு தைச்சி பார்த்தான். நீட்டாக வந்து க்ளீன் பண்ணி கொடுப்பான். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் தைக்கிறான். அதுவே பரவாயில்ல, சூப்பராக தைச்சான். இந்த அளவுக்கு ஒரு ஒரு வழியாக ஃபுல்லாக நைட்டு ஃபுல்லாக தைச்சி முடிச்சுட்டு போகிறது, காலையில் வந்து க்ளீன் பண்ணலான்றது, அப்புறம் அர்ஜென்ட் உக் உக்கார்றது அப்படியே ஆயிரும். இன்றைக்கி இதை சொல்லி ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. பூஜைக்கும் சாமி கும்பிட வேண்டியது தான் நம்ம ஆயுத பூஜைக்கு. அந்த டயத்தில் மிஷின் வந்து ஒரு நாளைக்கு ரெஸ்ட்டு கொடுத்துட்டு ஏற்கனவே துணியெல்லாம் தைச்ச துணி அந்த செல்ஃபில் இருக்கும்ல அதெல்லாம் என்ன பண்ணேன், ஒரு சிலருக்கு தைச்சவங்களுக்கு கால் பண்ணி வந்து வாங்கிக்கோங்கன்னு சொல்லிவிட்டு ஒரு சிலது தைக்காத துணியெல்லாம் இந்த ஒரு நாள் ஃபுல்லாக ஒன் டே ஃபுல்லாக கட் பண்ணி வச்சுக்கலாம், ஒன்று ரெண்டை எடுத்து ஆல்ட்ரேஷன் ஒர்க்கையும் அதை சின்ன சின்ன வேலையெல்லாம் இன்றைக்கே முடித்து கொடுத்துடலான்னு சொல்லிட்டு தீபாவளி இது ஒர்க்கெலாம் இருக்குல்ல, அதனால் அந்த ட்ரெஸ்ஸெல்லாம் நைட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் கட் பண்ணி வச்சுருவேன். காலையில் வந்து கடையில் வந்து உட்காந்து தைக்க ஆரம்பிச்சிருவேன். அப்படி தைச்சா தான் டைமு பத்துது. இல்லாட்டி இங்கேயே உட்காந்து வெட்டி தைக்கும்போது டைமே பத்தாது. நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோன்ற தெரியாது. ஆனால் ஒரு சிலர் வந்து எப்படி நீங்கள் மூணு பசங்களையும் வச்சுக்கிட்டு இந்த வேலை செய்கிறீங்க அந்த வேலை செய்கிறீங்கன்னு சொல்கிறாங்க. மோஸ்ட்லி எனக்கு கந்திஷ்டியில் நம்பிக்கையே இல்லை. இப்போ ஒரு சிலர் கேட்க கேட்க எனக்குமே இதில் கொஞ்சம் நம்பிக்கை வந்துருச்சு. அதனால் நானே எங்கள் வீட்டில் இருக்க எலுமிச்சம்பழம் மிளகா ஒரு கறிக்கட்டை எடுத்து மோஸ்ட்லி செவ்வாய் வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி ஒரு கம்பியில் கோர்த்து நல்லா ஸ்ட்ராங்காக ஒரு கட்டி தொங்க விட்டுறது.
மோஸ்ட்லி நான் நம்பிக்கை அவ்வளோவா நம்மளோட ஒர்க்கை பொறுத்து தான் வேலை செய்யும். இதில் கண் திருஷ்டி படுறது. ஆனால் அவங்க ஒரு சிலர் வந் வர்றவங்க கேட்பாங்க பார்த்தீங்க, கேட்டதுமே நம்ம மனசாக என்னன்னு தெரியல, ஒரு சில நாள் அப்படியே உடம்பே அலுப்பாக டயர்டாயிரும். அதனாலேவும் இப்போ நானேவும் நம்ப ஆரம்பிச்சிட்டேன். இந்த மாதிரி தான் ஆயுத பூஜை க்ளீனிங் வேலை முடிஞ்சது.